ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வீடாக போய் அங்கே பணம் வசூல் பண்ணிட்டு வந்து அதை வச்சு அன்னதானம் பண்ணுறது, இன்னும் அவங்களுக்கு வேணுங்கிற துணிமணி வாங்கி கொடுக்கறது, இப்படிப்பட்ட தர்ம காரியங்களை எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு போய் பணம் கேட்டார். அவர் நாளைக்கு வா, இன்னைக்கு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் இந்த நன்கொடை வசூலிக்க போனவர் இன்றைக்கி என்ன ஆனாலும் போகக்கூடாது, வாங்கிட்டு தான் போகணுன்னு உட்காந்துருந்தார். ரொம்ப நேரம் ஆச்சு, அவர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரர் வந்து சொன்னார், ஐயா இல்லை, ஐயா வெளியில் போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, இனிமேல் ஐயா போகும்போது அவர் தலையையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போக சொல்லு, நான் இப்போ தான் ஜன்னலில் அவருடைய தலையை பார்த்தேன், அடுத்த தடவை போகும்போது அவர் தலையோடு போக சொல்லு அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரி கொடுக்க மாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க சாமர்த்தியமாக இடைவிடாமல் நின்று வாங்கினாதான் உண்டு.